பரிசுத்த வித்து. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஒன்று யோவான் ஐந்து நான்கு. என்னால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். உன்னுடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்பதை மறந்துவிடாதே. நான் உனக்குள் இருப்பதும் என் பரிசுத்த வித்து உன்னில் நிலைத்திருப்பதையும் நீ விசுவாசிக்கும்போது உன்னால் பாவம் செய்ய முடியாது. உன்னுடைய பாவத்தின் ஏக்கம் பரிசுத்த ஏக்கமாக மாறும். உன்னை தவறு செய்ய தூண்டுகிற அனைத்தையும் அர்ப்பணிக்க தூண்டும். இந்த உலகம் தவறு செய்வது போல நீயும் தவறு செய்ய முடியாது. இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, நீயோ எனக்குள் இருக்கிறாய். பரிசுத்தத்திற்கும் பாவத்திற்கும் சுத்தத்திற்கும் அசுத்தத்திற்கும் ஆவிக்கும் மாம்சத்திற்கும் போராட்டம் நடைபெறுகிறது. ஆனால் நீ எதினால் ஜெயிக்கப்படுகிறாயோ அதற்கே நீ அடிமையாயிருக்கிறாய். என்னுடைய வேதத்தை அனுதினமும் நீ நேசித்து வாசிக்கும்போது பாவத்தையும் அசுத்தத்தையும் மாம்சத்தையும் மேற்கொள்வதற்கான பலனையும் சத்துவத்தையும் நீ பெற்றுக்கொள்ளலாம். உன் பரிசுத்தத்தை குலைத்து போடும்படிக்கு பிசாசானவன் உன்னிடத்தில் வரும்போது நீயும் என்னைப்போல் இப்படி எழுதியிருக்கிறதே என்று என் வார்த்தையின் பட்டயத்தினால் அவனை மேற்கொள்ளலாம். உனக்குள் இருப்பது பரிசுத்த வித்து, நீ எனக்குள் இருப்பது அழியாத சொத்து. ஜெபம். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்குள் இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி. உம்மை விட்டு என்னை பிரிக்க நினைக்கின்ற அனைத்தையும் உம்முடைய வார்த்தையினால் மேற்கொள்ள எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.